வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய். அன்பர்களே, சமீப காலமாக நம்முடைய இந்து சமுதாயத்தை இழிவுபடுத்தும் தொடர் நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்து வருகிறீர்கள். இதில் பலருக்கும் உள்ளத்தில் குமுறல்கள் உண்டாயிருக்கின்றன. அதில் ஒன்றுதான், அருவருக்கத்தக்க வகையில் அவரவர்கள் உள்ளம் எப்படி இருக்குமோ அதுபோன்றே மற்றவர்களை பார்க்கக்கூடிய மனோநிலை பெற்றவர்களாக ஒரு சிலர் நம் எம்பெருமான் கண்ணனை தூஷித்துள்ளார்கள். ஆம், போற்றி புகழ்ந்து பாட வேண்டிய பரம்பொருளான அந்த ஜெகதீஸ்வரனை அருவருக்கத்தக்க ஆபாசமான வார்த்தைகளிலாலே வர்ணித்து நம் உள்ளத்தில் குருதி வடியச் செய்திருக்கிறார்கள். இதுவரையிலும் நாம் அவர்களை கண்டு ஒதுங்கிச் சென்றது பயத்தால் அல்ல, அருவருப்பினால். சி, இவர்கள் போன்றவர்களிடத்தில் நம்முடைய சம்பந்தம் என்பது எள்ளளவும் கூடாது என்னும் ஒரு அருவருப்பினால் நாம் ஒதுங்கிச் சென்றதை அவர்கள் பயம் என்று தவறாக நினைத்து விட்டார்கள். தொடர்ந்து ஆண்டாள் ஆரம்பித்து ஐயப்பன் மற்றும் பல பெண் தெய்வங்கள், தற்பொழுது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா என்று தொடர்ந்து, அதுவும் தேர்தல் நடக்கக்கூடிய இந்த சமயத்தில், மத ஒற்றுமை பேண வேண்டிய சமயத்தில், மத நல்லிணக்கத்தை நாம் எல்லோரும் வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் நம் தெய்வத்தை சிசுபாலனைப் போல கேட்கத்தகாத வார்த்தைகளாலே பேசுவது எவ்வளவு கொடுமை! அதை நாம் பொறுக்க முடியவில்லை. இதுவரையிலும் பொறுத்திருந்தது அருவருப்பினால், இனி அமைதியாக இருக்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் நமக்கு பண்பு உண்டு. நம் தர்மம், நம்முடைய SanatanaDharma நமக்கு ஒரு பக்குவப்பட்ட வாழ்க்கை முறையை உபதேசித்திருக்கிறது. அந்த வழியில் தான் நாம் செல்கிறோம் இல்லையா? பண்பட்ட பக்குவப்பட்ட வாழ்க்கையின் நடைமுறை நமக்கு உபதேசிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் எதிர்த்து போராடுவதற்கு நாம் தயங்கக்கூடாது. இப்பொழுது இந்த மார்ச் மாதம் 2019 மார்ச் மாதம் 30ஆம் தேதி அன்று நம்முடைய வலிமையான எதிர்ப்பை பதிவு செய்வதற்காக ஆர்ப்பாட்டமோ அமர்க்களமோ அட்டகாசமோ இல்லை. ஆனால் எதிர்ப்பு என்பது மிக வலிமையானது. இந்துக்களுடைய எழுச்சி என்பது மிக மிக வலிமையானது. உள்ளத்தில் நடுங்க வேண்டும். ஐயோ, நாம் இப்படி செய்துவிட்டோமே என்று இனியும் வாய் திறக்காமல் இருக்கும்படியாக நம்முடைய எதிர்ப்பை வலிமையாக பதிவு செய்ய வேண்டும். சட்ட ரீதியாக சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டு அந்த சட்டத்தின்பால் நடக்கக்கூடிய நாம் சட்ட ரீதியாக இதை அணுகுவதற்கு பல பெரியோர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு சங்கமத்தை, ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
March 30ஆம் தேதி பார்த்தசாரதி பெருமாள் அவனன்றோ நமக்கு வழிகாட்டி, அவன் மீது களங்கம் சுமத்தப்பட்டிருக்கிறது. முதலில் அவனுடைய மனைவியின் மீது களங்கம் சுமத்தப்பட்டது, தற்பொழுது நேரடியாக அவன் மீதும் களங்கம் சுமத்தப்பட்டு வருகிறது. அதை துடைப்பதற்காக அவன் வழிகாட்டுகிறான், ஆள்கின்றான் ஆழியான், அவன் வழிகாட்டுகிறான், அவன் நம்மை நடத்தி செல்லப் போகிறான். அந்த சமயத்தில் நாம் March 30ஆம் தேதி அன்று காலை 8 மணிக்கு பார்த்தசாரதி பெருமாள் சன்னிதானத்தில் அனைவரும் ஒன்றாக சங்கமிக்க வேண்டும், சந்திக்க வேண்டும். அங்கிருந்து புறப்பட்டு எழும்பூர் கமிஷனரிடத்தில் நாம் நம்முடைய மனவேதனையை, மனக்குமுறலை, நமக்கு இழைக்கப்படும் அநீதியை, மறுபடியும் மறுபடியும் நம்மை சீண்டி பார்க்கும் அந்த வீணர்களுடையதான வார்த்தைகளை எல்லாம் கமிஷனரிடத்தில் தெரிவித்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பதற்கு உரிய அனுமதியை நாம் இப்பொழுது கோரியுள்ளோம். ஊர்வலம் செல்வதற்கும் எதிர்ப்பை பதிவு செய்வதற்கும் சட்ட ரீதியான ஒரு அனுமதியை நாம் கேட்டுள்ளோம். விரைவில் எம்பெருமான் அனுகிரகத்தினாலே அதற்குரிய அனுமதியும் கிடைத்துவிடும். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து சமூக வலைத்தளங்கள் மூலமாக அது குறித்த விவரங்களை பெறலாம். இப்பொழுது அடியேன் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்வது என்ன என்றால், நாம் அனைவரும் ஒன்றாகத்தான் இருக்கிறோம். நம்முடைய எதிர்ப்பு வலிமையானது, அது எதையும் சாதிக்கக்கூடியது. பயத்தினால் வாய்மூடி இல்லை, ஒரு பண்பினால் வாய்மூடி இருந்தோம். அந்த பண்பு இல்லாதவர்களுடைய பேச்சை இனியும் கண்டிக்காமல் இருக்க வேண்டாம். ஏதோ ஒரு காரணத்தினால் நாம் பிளவுபட்டிருந்தோம், நம்மை பிரிவுபடுத்தி வைத்திருந்தார்கள். ஆனால் எம்பெருமான் இன்னருளால் இப்பொழுது அனைவரும் ஒன்றாக சேரக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்து விட்டது. சிசுபாலனைப் போல, இரண்யகசிபுவைப் போல, ராவணனைப் போல இருப்பவர்களை எல்லாம் ஒழித்து சன்மார்க்கத்தை ஸ்தாபனம் செய்ய வேண்டிய உயர்ந்த தருணமாகிவிட்டது. ராமராஜ்யம், SanatanaDharma என்பது நிலைத்து நிற்க வேண்டும். அதற்கு சட்ட ரீதியான நடவடிக்கை என்ன உண்டோ அதை செய்வதற்கு சக்தி பெற்றவர்கள் பல பெரியோர்கள் ஒன்று திரண்டு பாடுபட்டு வருகிறார்கள். நாம் அவர்கள் பின் செல்ல வேண்டும், அவர்களை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். அதற்காக உங்களை அழைக்கிறேன். தயவு செய்து தயங்கி விடாதீர்கள். தயவு செய்து தன்னிலை விளக்கம் அளிக்காதீர்கள். இது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெரிய வாய்ப்பு. உள்ளத்தில் ரத்தம் வடிகிறது, எரிமலையாக உள்ளம் பொங்குகிறது. எத்தனை முறை நம் தெய்வங்கள் மறுபடியும் மறுபடியும் அவமானத்தில் விழுந்திருப்பார்கள். நம்மை காக்கும் தெய்வத்திற்கு நாம் செய்யக்கூடிய நன்றி கடனாக நினைத்து வாருங்கள். இது சென்னையில் மட்டுமில்லை, ஆங்காங்கு யார் யாரால் எப்படியெல்லாம் முடியுமோ அப்படியெல்லாம் எதிர்ப்பை தெரிவியுங்கள். இந்த ஒரு புனிதமான சட்ட ரீதியான ஒரு பெரும் யுத்தத்தில் உங்கள் அனைவரையும் பங்கு கொள்ள அழைக்கிறேன். பாரத் மாதா கி ஜெய். வந்தே மாதரம்.